வணக்கம் நண்பர்களே, நம்ம vikram நடிப்பில் வெளிவர உள்ள thangalaan திரைப்படத்தினுடைய ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ட்ரைலரை பார்க்கும்போதே தெரியுது, தங்கத்தை எடுக்கிறதுக்காக ஒரு கூட்டமே வந்து பார்த்தோன்னா போக போகிறாங்க. எவ்வளவோ தடைகளை தாண்டி எப்படி போய் அந்த தங்கத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் இது வரப்போகுது. அண்ட் ஆல்சோ இதே மாதிரி தான் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படமுமே இருக்கும். ரொம்ப அட்வென்ச்சரஸான ஒரு சில பாதைகளை தாண்டி தான் போயிட்டு சோழ தேசத்துக்கு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க தங்கத்தை எடுக்கிறதுக்கு போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அண்ட் ஆல்சோ இன்னொரு விஷயமே இருக்குது. நம்ம நம்ம vikram அவர்களுக்கு மூளைக்குள்ள இன்னொரு உலகம் இருக்கிற மாதிரிலாம் இந்த ஒரு திரைப்படத்தில் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது மேபி அந்த தடைகளெல்லாம் நம்ம vikram அவர்களுக்கு மட்டும் வர்ற மாதிரி ஒரு இல்யூஷனாக கூட இருக்கலாம், அல்லது உண்மையாகவே அந்த தடைகளெல்லாம் வர்ற மாதிரி கூட இருக்கலாம். பட் அதை ட்ரைலரில் பார்க்கும்போது தெரில. ஸோ அது படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். ஆனால் நம்ம vikram அவர்களுக்கு ஒரு இல்யூஷன் வர்ற மாதிரியான கதாபாத்திரமாக தான் இந்த திரைப்படத்தில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். சரி வாங்க நண்பர்களே, இந்த படத்தினுடைய ட்ரைலரை இன்னைக்கு பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இந்த ட்ரைலருடைய ஸ்டார்டிங்லேயே ஒரு கருஞ்சிறுத்தையை வந்துட்டு காட்டுறாங்க. ஒரு தங்க மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரியும் அவங்கள நோக்கி இந்த கருஞ்சிறுத்தை வர்ற மாதிரியுமே காட்டுறாங்க. ஸோ எப்படி இந்த leo ட்ரிபிள் ஆர்லலாம் வந்துட்டு ஒரு அனிமல் விசஸ் ஹீரோ ஃபைட் இருந்துச்சோ அதே மாதிரி thangalaan திரைப்படத்துலையுமே ஒரு கருஞ்சிறுத்தைக்கும் நம்ம சியான் vikramக்கும் ஒரு ஃபைட் சீன் இருக்கிற மாதிரி காட்டலாம். அண்ட் ஆல்சோ இந்த கருஞ்சிறுத்தை இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு பிரிவினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு போர் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. மேபி நம்ம vikram கேங் வந்துட்டு ஒரு கிராமத்தில் வசிக்கிற மாதிரியும் அவங்களுக்கு எதிராக இன்னொரு கேங் இருக்கிற மாதிரியும் அவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துக்கிற மாதிரியுமே கூட அந்த காட்சி அமைப்புகளை கொண்டு போகலாம். அதுக்கு நடுவில் தான் வந்துட்டு நம்ம vikram அவர்களுக்கு ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகிற மாதிரியான ஒரு கேரக்டர், உன் மண்டைக்குள்ளே என்னதான் ஓடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்குமே வரும். ஸோ அதை வச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம vikram அவர்களுக்கு இல்யூஷன் அடிக்கடி உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே ரிவீல் பண்ணுறாங்கங்க.
அப்படி என்னதான் ஓடுமா மண்ணை இருக்கிற உலகத்துல?
ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் ஒரு பிரிட்டிஷ்காரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதவி தேடி உங்கள் கிராமத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன உதவி அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தங்கம் இருக்குது, அந்த தங்கத்தை எடுக்கிறது இவங்களால மட்டும்தான் முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுடைய ஹெல்ப்பை கேட்டு அந்த பிரிட்டிஷ் எம்பரர் வந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
His excellency mister Clement துரை அவரு உங்க உபகாரம் நாடி இந்த கிராமத்துக்கு விஜயம் பண்ணிருக்கார்.
ஸோ கரெக்டாக இந்த ஒரு ஷாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம vikram கேங் அண்ட் ஆல்சோ அந்த பிரிட்டிஷ் கேங் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தேடி போகிறாங்க. கண்டிப்பாக அதை வந்து தங்கத்தை தேடி தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு கிளியராக தெரியுது. அண்ட் இந்த ஒரு ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vikram அவர்களை ட்ராப் பண்ணி பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கேங் இருக்காங்க. ஸோ நடுவில் நம்ம vikram சார் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அந்த கேங் மெம்பர்ஸுடைய கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி வந்து இருக்குது. ஸோ அவங்களுடைய கொடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும் போல. நம்ம vikram அவர்களுடைய படை வந்துட்டு வேற ஒரு கொடியை வச்சு ரெசம்பிள் பண்ணலாம், ரெண்டு பேர்த்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டலாம்.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
இவர் இந்த டைலாகை சொல்லும் போது அந்த காஸ்டியூமை நோட் பண்ணுங்க. பிரிட்டிஷ் காஸ்டியூம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருக்காரு. மேபி இவருக்கு அந்த பிரிட்டிஷ் காஸ்டியூம் மேலே ஒரு ஆர்வம் இருக்கலாம். ஸோ எனக்கு அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்கன்னு சொல்லிட்டு இவர் வாங்கி கூட போட்டு வந்திருக்கலாம். ஸோ இதன் மூலமாகவே அவங்க சொன்ன வேலையை செய்யறதுக்கு இவர் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ட்ரெஸ்ல வந்திருக்காரு இல்லையா, அதனாலே வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யறதுக்கு இவர் ஒத்துக்கிட்டார் போல. அதுக்கு பதிலாக தான் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்திருப்பார் போல.
அண்ட் ஆல்சோ அடுத்த ஷாட்லேயே வந்துட்டு அந்த தங்கம் இருக்கக்கூடிய இடத்த வந்து தேடி போகிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜேர்னியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
இதுதான் பண்ணுகுது.
அண்ட் ஆல்சோ ரொம்ப நாட்கள் கூட ஆகியிருக்கலாம். ஏன்னா காடு மலை மேடெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு அவங்க தங்கத்தை தேடி போகிற மாதிரி காட்டுறாங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஒரு ஷாட்டை பார்த்தீங்கன்னா சம்திங் வந்துட்டு ஒரு குழியில இருந்து புத்தர் சிலை இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ மேபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தங்கம் இருக்குது, புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு அங்கே தோண்டி பார்க்கும்போது அங்கே ஒரு புத்தர் சிலை கிடச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எல்லாருமே வந்துட்டு சதறி போய் விழுந்து கிடக்குறாங்க. மேபி இது நம்ம vikram அவர்களுடைய இல்யூஷனாக இருக்குமா, இல்லை நிஜமாலுமே அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆபத்து வந்து எல்லாரும் சதறி போய் விழுந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரியல. பட் அந்த ஒரு விஷயத்தை தாங்க கண்டுபிடிக்காத மாதிரி இந்த ட்ரைலர் கட் பண்ணியிருக்காங்க. நம்ம vikram அவர்களுடைய இல்யூஷனா இல்லை ரியலாகவே நடக்குதா அப்படிங்கிற விஷயத்த.
வாழ்க்கை எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடும். இங்க பொண்ணு எடுக்கிறது நம்ம உயிரை நாமே எடுக்கிறதுக்கு சமம்.
ஸோ இப்போ தங்கத்தை எடுக்கக்கூடிய பணிகளெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருக்கிறதுலே ஆபத்தான பிளேஸ் அந்த ஒரு பிளேஸ் தான். அந்த பிளேஸ்க்கு நம்ம போகிறது நம்ம உயிரே விடுற மாதிரின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை பார்க்கும்போது மேபி அங்கே தங்கத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு கும்பல் இருக்கிற மாதிரி காட்டலாம். இவங்க தங்கத்தை எடுக்கிறதுக்காக போகிறாங்களா, அந்த தங்கத்தை எடுக்க விடாமல் பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் வர்ற மாதிரி கூட காட்டலாம்.
இதானே அங்க பேய்க்குது பிசாசுக்குதுன்னு சொன்ன.
ஸோ இப்போ ஒரு லேடி வந்துட்டு நம்ம விக்ரமை பார்த்து நீ தான் அங்கே பேய் இருக்குன்னு சொன்னால் இப்போ நீயே அங்கே போலாங்கிறியே அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி டைலாக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் vikram அவர்களுடைய ஒய்ஃபாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். ஸோ அவங்க தான் வந்துட்டு ஒரு ஆபத்தான பிளேஸுக்கு தான் கணவன் போகிறான் அப்படிங்கிறப்போ அவங்கள திட்டி கண்டிக்கிற மாதிரியான ஒரு ஷார்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுறாரு நம்ம vikram அவர்கள். கன்வின்ஸ் பண்ணிட்டு தான் தங்கத்தை தேடுற முயற்சியிலே ஈடுபடுறாரு போல. அந்த ஒரு சீன் தான் இது. அண்ட் ஆல்சோ இந்த ஒரு ஷார்ட்ல நம்ம vikram அவர்கள் ஒரு ஆற்றை கடந்து போகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அண்ட் ஆல்சோ அந்த கேங்கே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த ரிவரை கடந்து போகிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அண்டு இந்த ஒரு ஷாட்ல ரிவரில் தான் வந்துட்டு அந்த தங்கத்தை எடுக்கிற மாதிரி காட்டுவாங்க. இந்த ஆத்துக்குள்ளே எதனா தங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுற மாதிரியுமே ஒரு ஷாட் இருக்கும். ஸோ அந்த ரிவர்லேயுமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஆத்தை எப்படியெல்லாம் அந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சு போய் அந்த தங்கத்தை ரீச் பண்றாங்க அப்படின்னு ஒரு அழகான ஜேர்னியாவே இது இருக்குங்க.
எல்லாம் புரியும் மாய சூனியக்காரன் யாராம்?
சூனிக்காரன் இல்ல சொங்கோனே, சூனியக்காரி ஆரத்தி.
ஸோ இந்த தங்கத்தை எடுக்கிறதுக்குள்ள ஏகப்பட்ட ஆபத்துகள் அவங்கள நோக்கி வந்துகிட்டே இருக்கு. அதில் முதல் ஆபத்து என்னன்னா அந்த ரிவர் தான். அந்த ரிவரை கடந்து போகிறதுக்குள்ள மேபி அதில் ஏதாவது ஒன்று இருந்திருக்கலாம். அடுத்ததாக பாம்பு. ஸோ ஒருத்தனுடைய கழுத்திலே வந்துட்டு பாம்பு கடிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ ஆனால் அந்த பாம்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vikram அவர்கள் வந்துட்டு பிச்சு வீசுற மாதிரி கூட ஒரு டீசரில் ஒரு ஷாட் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆபத்துகள் இருக்குது. அடுத்து நெருப்பு பற்றி எரிகிற மாதிரியான ஒரு ஆபத்து. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆபத்துகளை தாண்டி அவங்க தங்கத்தை ரீச் பண்ணியுமே அந்த தங்கத்தை அவங்களால எடுக்கவே முடியல. ஸோ இதுக்கெல்லாம் யார் காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிற யோசிச்சப்போ ஒரு சூனியக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் நம்ம vikram சொல்கிறாரு, இல்லை அது சூனியக்காரி ஆர்த்தி அப்படிங்கிறத அவ பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
அவதான் உண்மை இல்லையே.
ஸோ இப்போ நம்ம vikram அவங்களுடைய ஒய்ஃப் வந்துட்டு அவ தான் உண்மை இல்லையே அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு டைலாக் இருக்கும். இதை வச்சு ஆல்ரெடி இந்த ஆர்த்தி அப்படிங்கிற கேரக்டருக்கு மேலே ஏதோ ஒரு பயம் இருந்திருக்கு இந்த மக்களுக்கு. அண்ட் ஆல்சோ கட்டுக்கதைகளுமே இருந்திருக்கு. அங்கே வந்துட்டு ஒரு பிளேஸ் இருக்குது, அந்த பிளேஸில் தங்கம் இருக்குது, அதை எடுக்க விடாமல் ஒரு சூனியக்காரி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதைகள் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய அந்த மக்கள் மத்தியில் இருந்திருக்கு போல. இவங்க நேரடியாக அங்கே போகும்போது அவள் வர்றப்போ நிஜமானுமே இது அந்த ஆர்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்கங்க.
அந்த சூனியக்காரர்களை யாருமே கட்டவே முடியாதா?
கட்டுவோம், நான் கட்டுறேன்.
ஸோ இந்த ஒரு ஷார்ட்ல நம்ம vikram அவர்களை அடி வாங்கி மிரண்டு போய் உட்காந்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சூனியக்காரர்களுடைய வேலையாக தான் இருக்கும். அந்த சூனியக்காரர்கள் தான் வந்துட்டு அந்த இடத்த பாதுகாக்கிறவங்க. அதாவது அந்த தங்கத்தை எடுக்க விடாமல் தடுக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த குரூப்பை சேர்ந்தவங்கள தான் இவங்க சூனியக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க போல. அண்ட் ஆல்சோ அந்த குரூப்புடைய ஒரு தலைவி லீடராக தான் அந்த ஆர்த்தி அப்படிங்கிற அந்த சூனியக்காரி இருக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. ஸோ இப்போ நம்ம vikram அவர்கள் ஒரு உறுதிமொழி எடுக்கிறாரு. என்ன அப்படின்னா, எப்படியாச்சும் இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு நம்ம தங்கத்தை எடுத்து கொடுத்துடணும், அந்த சூனியக்காரங்க வந்தாலும் அவங்கள அடிச்சுட்டு நாம எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vikram அவர்கள் நினைக்கிறாங்க போல.
சாவுக்கு துணிஞ்சவனுக்கு மட்டும்தான் இங்க வாழ்க்கை.
ஸோ இப்படி பிரிட்டிஷ்காரங்க பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கோம், அது தப்பான ரூட்டு. ஸோ அந்த தங்கத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கும்பல் இருந்தாங்கல்ல, ஸோ அவங்க கூட நம்ம சேர்த்து பிரிட்டிஷை தான் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நம்ம சியான் vikram அவர்கள் புரிஞ்சுக்கிற மாதிரியும், ஸோ அதனால் அவங்களுக்கு எதிராக தன்னுடைய படையை திரட்டுறாரு நம்ம சியான் vikram அவர்கள். ஸோ கடைசியில் இப்படி தான் வந்துட்டு க கதையை முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரிட்டிஷ் வந்துட்டு வரும்போது என்ன ஒரு மாதம் வந்தாலும் கடைசியில் அவங்க தான் வில்லனுங்களாக வச்சு முடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ அந்த சூனியக்காரர்கள் மற்றும் நம்ம சியான் vikram கேங் எல்லாருமே சேர்ந்து கிளைமேக்ஸில் அந்த பிரிட்டிஷை எதிர்த்து ஓட விடுவானுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை கொண்டு இந்த படம் முடியும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
இதுதான் கதையாக இருக்குங்கிறது என்னுடைய சின்ன ஒரு கெஸ்ஸிங் தான். பட் இந்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் எவ்வளோ ஃபேண்டஸியாக வந்துட்டு அந்த கதையை காட்டியிருந்தாங்க. அதாவது சோழ தேசத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆபத்துகளை அவங்க தாண்டி போனாங்க, அங்கே என்னென்ன ஆபத்துகளெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்கல்ல. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு அமேசிங்கான ஒரு ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். தங்கத்தை தேடி போகிறாங்க. ஸோ போகிறதுக்குள்ளே அவங்க என்னென்ன பாடெல்லாம் படுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப அழகாக இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ அந்த ஆபத்துகள் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி தான் இருக்குது. அந்த பாம்பு அப்படிங்கிறது ஆயிரத்தில் ஒருவன்லேயே வந்துருச்சு. அண்டு அந்த ரிவரை தாண்டி போகும்போது ஒரு ஆபத்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதே மாதிரி தான் ஆயிரத்தில் ஒருவன்லேயுமே அந்த கடலை தாண்டி போகும்போது ஒரு சின்ன சின்ன சம்திங் ஏதோ ஒரு விஷயங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. அண்டு அந்த காட்டுவாசி கும்பல் ரெட் கலரில் எல்லாரும் பெயிண்டை பூசிக்கிட்டு வந்து நிற்பாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த சூனியக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரியுமே காட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிரத்தில் ஒருவனை ரெசம்பிள் பண்ணி தான் இந்த திரைப்படம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங் தான். பட் இந்த thangalaan திரைப்படம் ஒரு யூனிக்கான திரைப்படமாகவும் இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் இல்யூஷன் வேற நம்ம ஹீரோ கேரக்டருக்கு வர்ற மாதிரியுமே ஒரு ஸ்கிரிப்ட் தனியாக இருக்குது. ஸோ அதையும் இதையும் எப்படி மிக்ஸ் பண்ணி ஒரு அழகான ஸ்கிரிப்டை வந்து பார்த்தோன்னா நம்ம பா ரஞ்சித் அவர்கள் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல, அது படம் வந்தால் தான் தெரியும். சரி ஓகே நண்பர்களே, யாரெல்லாம் இந்த thangalaan திரைப்படத்திற்காக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ ஒரு புது விதமான ஃபேண்டசி ஒரு மூவி வந்து பார்த்தோன்னா தமிழ் சினிமாவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் இந்த ட்ரெய்லரை பார்த்தாவே தெரியுது. சரி ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.